நல்லோர்கள் நம் எட்பேர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா தன் அருள்மறையாம் திருமறையிலே நல்லோர் தீயோர் அனைவரின் வரலாறுகளையும் பேசுவதுண்டு. நபிமார்கள் வரலாறு, இறைநேசர்களின் வரலாறு குர்ஆனிலே நீக்கமற நிறைந்திருப்பதைப் போல தீயவர்கள், அல்லாஹுக்கு மாறு செய்தவர்கள், அல்லாஹுவின் கட்டளை மீறியவர்கள், இவர்களின் வரலாற்றையும் அல்லாஹு தஆலா படிப்பினைக்காக கூறுவதுண்டு. நல்லோர்களின் வரலாறை கூறி அல்லாஹு தஆலா இவர்களை போன்று நீங்கள் உலகிலே வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய அதே நேரத்தில் சில தீயவர்களை குறித்து இறைவனின் கோபத்தை தங்களின் வாழ்க்கையிலே பெற்றுக்கொண்ட சில மனிதர்களை குறித்து பேசி அல்லாஹு தஆலா இவர்களை போன்று வாழாவிருங்கள், இவர்கள் உங்களுடைய இல்வாழ்க்கையையும் மறுமை வாழ்க்கையையும் நாசமாக்கி விடுவார்கள் என்று கூறுகின்றார். அந்த வரிசையிலே அல்லாஹு தஆலா ஃபிரௌனை உதாரணமாக கூறுவான். மோசமான ஆட்சியாளர் என்பதற்கு ஃபிரௌன். காரூன் செல்வ செழிப்பிலே வாழ்ந்தான், ஆனால் அடுத்தவருக்கு உதவ வேண்டும், மக்கள் பட்டினியிலே சாகும் பொழுது அவன் மட்டும் சுகபோகமாக இருந்தான். பணம் காசு இருந்தும் அல்லாஹுவின் திருப்பொருத்தத்தை அடைந்து கொள்ளவில்லை என்பதற்கு காரூனை உதாரணமாக கூறுவான். கெட்ட அதிகாரிகள் மந்திரிகளுக்கு ஹாமானை அல்லாஹு தஆலா ஃபிரௌனுடைய மந்திரி சபையிலே இருந்த ஹாமானை அல்லாஹு தஆலா உதாரணமாக கூறுவான். இப்படி தனி நபர்களை உதாரணமாக கூறக்கூடிய இறைவன் குர்ஆனிலே ஒரே ஒரு சமூகத்தை மட்டும் இது போன்ற சமூகமாக, இது போன்ற குணம் கொண்டவர்களாக நீங்கள் ஆகிவிட வேண்டாம் என்று கூறக்கூடிய ஒரே சமூகம் யூத சமூகம்.
பொதுவாக இஸ்லாத்திலே நிறத்தை வைத்தோ, இனத்தை வைத்தோ, பேசக்கூடிய மொழியை வைத்தோ, பிறந்த மண்ணை வைத்தோ பாகுபாடு காட்டுவது இஸ்லாத்தில் தடுக்கப்பட்டிருக்கின்றது. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கடுமையாக கண்டிக்கின்றான். லா யஜ்ரிமன்னக்கும் ஷனஆனு கௌமின் அன் சத்தூக்கும். ஒரு சமுதாயம், ஒரு இனத்தவருக்கு மேலுள்ள விரோதம் அவர்களின் மீது நீங்கள் அடக்குமுறை செய்வதற்கும் பாவம் செய்வதற்கும் தூண்ட வேண்டாம் என்பதாக சொல்கின்றான். கொள்கை ரீதியிலே நமக்கு எதிரிகள் இருக்கலாம், கொண்டிருக்கக்கூடிய சமயத்தின் ரீதியிலே நமக்கு நம நமக்கு அவர்கள் எதிரானவர்களாக இருக்கலாம். அந்த ஒரு எதிர்ப்பு அவர்களின் மீது எந்த விதத்திலும் அநியாயம் செய்யக்கூட கூடாது என்று அல்லாஹு தாலா தன்னுடைய மறையிலே கூறுகின்றான். ஒரு சமுதாயத்தை வைத்தோ, ஒரு மொழி பேச பேசுவதை வைத்தோ யாரை குறித்தும் பாகுபாடு காட்டக்கூடாது. இன்னும் அல்லாஹு தாலா அழுத்தமாக சொல்வான், நீங்கள் அனைவரும் ஆதம் ஹவ்வா என்கிற ஒரு தாய் தந்தையரின் பிள்ளைகள், உங்களிடத்திலே பாகுபாடு காட்ட வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அதே இறைவன் யூதர்களை குறித்து சொல்லும் பொழுது இவர்களை போன்று நீங்கள் ஆகிவிட வேண்டாம். காரணம், இந்த உலகத்திலே யூதர்கள் செய்த அட்டூழியங்கள் அவ்வளவு. அதிகமான நபிமார்கள் வந்த சமுதாயம் யூத சமுதாயம். ஒரு லட்சத்திற்கும் அதிகமான நபிமார்களை அல்லாஹு தஆலா இந்த உலகத்திற்கு அனுப்பி இருக்கின்றான். அதிலே முக்கால் பகுதி நபிமார்கள், கிட்டத்தட்ட எண்பதாயிரம் நபிமார்கள், எண்பதாயிரம் நபிமார்களின் வருகையை பெற்ற சமுதாயம் யூத சமுதாயம். தொடர்ந்து அல்லாஹு தஆலா யூதர்களிலே நபிமார்களை அனுப்பி கொண்டிருந்தான். யூதர்கள் இவர்கள் நபியின் வாரிசு. ஹதரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பன்னிரண்டு குழந்தைகள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனார் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனார் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். இவருடைய இயற்பெயர்தான் இஸ்ராயில். பனி இஸ்ராயில் என்றால் இஸ்ரவேலர்களின் பிள்ளைகள், இஸ்ராயிலின் பிள்ளைகள். இவருக்கு பிறந்த பன்னிரண்டு பிள்ளைகளின் வழியாகத்தான் யூதர்களின் சமுதாயம் பல்கி பெறுகின்றது. நபியின் பிள்ளை, நபியின் வாரிசுகள் என்ற கர்வம் அவருடைய உள்ளத்திலே ஆரம்பத்திலிருந்தே குடிகொண்டிருந்தது. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த உலகத்திலே நாம் தான் உயர்ந்தவர்கள், இந்த உலகத்திலே உள்ள எல்லா மக்களும் நமக்கு சேவகம் செய்ய பிறந்தவர்கள், இந்த உலகத்திலே உள்ள எல்லா மனிதர்களும் தாழ்ந்தவர்கள், நாம் உயர்ந்தவர்கள். எண்ணிக்கையிலே குறைவாக இருந்தாலும் நாம் தான் உயர்ந்தவர்கள். இந்த உலகத்திலே உள்ள எல்லா மக்களும் நமக்கு சேவகம் செய்ய பிறந்தவர்கள், நாம் உயர்குடியிலே பிறந்தவர்கள் என்கிற ஒரு மமதையும் கர்வமும் அவருடைய உள்ளத்திலே எப்போதும் இருக்கும். மற்றவர்களை மதிக்க மாட்டார்கள், மற்றவர்களின் உரிமையை பேண மாட்டார்கள், மற்றவர்களோடு ஒப்பந்தம் செய்தால் அந்த ஒப்பந்தத்தை மீறுவார்கள். காரணம், அவர்கள் மற்ற மனிதர்களை மனிதர்களாகவே பார்ப்பது கிடையாது. நாம் தான் உயர்ந்த குடிகள். உலகத்தில் உள்ள எல்லா மதமும் வளர்கிறது, வளர்ச்சி அடையும். யூத மதம் என்பது வளர்ச்சி அடையாது. காரணம், அது ஒரு குடும்ப மதம். யூத தாயின் வயிற்றில் இருந்து பிறந்தால்தான் அவன் யூதன். இஸ்லாமியர்கள் பல்கி பெறுவதற்கு காரணம், இந்த இஸ்லாத்திலே பிறப்பின் அடிப்படையில் மார்க்கம் கிடையாது. அல்லாஹுவை இறைவனாகவும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அவர்களை இறை தூதராகவும் ஏற்றுக்கொண்டால் அவர் எந்த நாட்டினராக இருந்தாலும் எந்த குலத்தில் பிறந்தவராக இருந்தாலும் அவர் இஸ்லாமியராக ஆகிவிடுவார். பரம்பரை பரம்பரையாக இஸ்லாமியராக இருந்தாலும் கூட அல்லாஹுவை ஒருவன் மறுத்தால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை விட்டும் கொஞ்சம் பிசகினால் அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறிடுவார். இதுதான் இஸ்லாத்தின் வரையறை. அல்லாஹுவை ஏற்க வேண்டும், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழியிலே நடக்க வேண்டும். உலகிலே உள்ள பெரும்பான்மையான மதம் இதை தான் கூறுகின்றது. அவரவருடைய மதத்தின் அடிப்படையில் வாழ்ந்தால் அந்த மதத்தை சார்ந்தவர்கள் என்று சொல்வார்கள். கிறிஸ்துவர் மதத்தை பரப்புகின்றார்கள் மிஷனரிகள், எங்க மதத்துக்கு வாங்கன்னு அழைக்கிறாங்க. இஸ்லாமும் பரப்பாமலேயே உலகெங்கிலும் பரவி செல்கின்றது. யாரும் போய் வலுக்கட்டாயமா இஸ்லாத்துக்கு சேர்ந்துருங்கன்ட்டு யாரையும் சொல்றதில்லை. இஸ்லாத்தை நோக்கி இஸ்லாத்தின் அருமை பெருமைகளை அறிந்து அவர்களே வருகின்றார்கள். இது போன்ற ஒரு சூழல் யூத மதத்திலே இல்லை. காரணம், யூதர்கள் என்பவர்கள் உயர்ந்தவர்கள். யூத தாயின் வயிற்றிலே பிறந்தால்தான் அவன் யூதன். வெளியிலிருந்து ஒரு யூதன் உள்ளே வர முடியாது. அப்படி ஒரு கர்வம், அப்படி ஒரு திமிர் அந்த மக்களுக்கு இருக்கும். அல்லாஹு தஆலா அவர்களை குறித்து குர்ஆன் நெடுகிலும் பேசுகின்றான். குர்ஆன் நெடுகிலும் உதாரணமாக சில நபிமார்களை குறித்து பேசும்போது அந்த நபியின் பெயரை குறிப்பிடுவான். சில தீயவர்களை குறித்து பேசும்பொழுது அந்த தீயவர்களின் பெயரை பெயர்களை குறிப்பிடுவான். ஃபிரௌன், ஹாமான், காரூன், ஜாலூத் என்கிற ஒரு அரசனை குறித்தும் அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். இப்படி தனி நபர்களின் பெயர்களை குறிப்பிடக்கூடிய இறைவன் ஒரு சமுதாயத்தையே இவர்கள் தீயவர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரே சமுதாயம் யூத சமுதாயம். வரலாறு நெடுகிலும் அன்றிலிருந்து, அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்திலிருந்து இன்று வரை துரோகத்தால் நிறைந்ததுதான் அவர்களுடைய வரலாறு. ஒப்பந்தத்தை மீறுவார்கள், வட்டியை பொது உடைமையாக ஆக்குவார்கள். உலகத்தில் முதன் முதலிலே வட்டியை அறிமுகம் செய்த சமுதாயம் யூத சமுதாயம். எந்த விதமான உடல் உழைப்பும் இல்லாமல் உட்கார்ந்த இடத்திலேயே வயிறு கொழுக்க உண்ண வேண்டும் என்பதற்காக கண்டுபிடித்த யுக்திதான் வட்டி. உலகெங்கிலும் அந்த வட்டியை பரப்பி பொருளாதாரத்தையே அவர்களுடைய கைக்குள் கொண்டு வந்து விட்டார்கள். இப்படி எல்லா நிலையிலும் தாங்கள் மட்டும் வளர வேண்டும், மக்களை மற்ற மக்கள் எல்லாம் துன்பத்திலே உழல வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஒரே எண்ணம். அல்லாஹ் தஆலா யூதர்களுக்கு பல நியாமத்துக்களை வாரி வழங்கினான். அவர்களிலே எண்பதாயிரத்திற்கும் அதிகமான நபிமார்களை அனுப்பினான். பல்வேறு நியாமத்துக்களை அல்லாஹ் தஆலா பல்வேறு அருட்கொடைகளை அவர்களுக்கு வாரி வழங்கினான். இப்படி அவர்களுக்கு பல சலுகைகள் செய்யப்பட்டும் அல்லாஹுவின் கட்டளைகளை மீறிக்கொண்டே இருந்தார்கள். அல்லாஹுவின் அற்புதங்களை நேரடியாக அதிகமாக கண்ட சமுதாயம் யார் என்றால் அது யூத சமுதாயம். இத்தனை அற்புதங்களை கண்டதற்கு பின்னாலும் அல்லாஹுவின் கட்டளை மீறி மீறினார்கள் என்று அல்லாஹு தாலா திரும்ப திரும்ப குர்ஆனிலே கூறுகின்றான். அதை விடவும் மேலாக அல்லாஹு தாலா கூறுகின்றான், ஸாலிக பி அன்னஹும் கானு யக்ஃபுரூன பி ஆயாத்தில்லாஹ். அல்லாஹு தாலா இந்த யூத சமுதாயத்தின் மீது இழுவை இழிவை சாற்றிவிட்டான். காரணம் என்ன தெரியுமா? ஸாலிக பி அன்னஹும் கானு யக்ஃபுரூன பி ஆயாத்தில்லாஹ். அவர்கள் அல்லாஹ்வின் அத்தாட்சிகளை மறுக்கின்றார்கள். வயக்துலூன நபியீன பிகைரி ஹக். அநியாயமாக நபிமார்களை கொன்றார்கள். ஆயிரக்கணக்கான நபிமார்களை இந்த யூதர்கள் கொண்டிருக்கின்றார்கள். ஒன்றல்ல இரண்டல்ல, அல்லாஹ் தஆலா சொல்லி கூறுகின்றான், வயக்துலூன நபியீன பிகைரி ஹக். அநியாயமாக அட்டூழியமாக நபிமார்களை கொன்ற சமுதாயம்தான் இந்த சமுதாயம் என்கின்றான். எத்தனையோ சமுதாயத்தினருக்கு அல்லாஹ் தஆலா நபிமார்களை அனுப்புவான், நபிமார்களை அனுப்புவதுண்டு.
சொல்லன்னா துன்பங்களை கொடுப்பார்கள். அவர்களை கொல்ல முயற்சிக்கும் பொழுது அல்லாஹ் தாலா அவர்களை பாதுகாத்து விடுவான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அரபுகள் கொல்ல வேண்டும் என்று திட்டமிட்டார்கள். அப்பொழுதே அல்லாஹ் தாலா பாதுகாத்து விட்டான். இவர்கள் தந்திரமாக எந்த விதமான முன் ஏற்பாடும் முன்னெச்சரிக்கையும் இல்லாமல் நபிமார்களை தந்திரமாக கொன்றார்கள் என்பதாக குர்ஆன் கூறுகின்றது. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொன்றார்கள். குர்ஆனிலே மிக பிரபல்யமாக பேசப்படக்கூடிய நபிமார்களில் ஒருவர் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். தள்ளாத வயதில் தனது எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, ரப்பி ஹபுலி மில்லதுன்க வலியா, இறைவா எனக்கு குழந்தையை கொடு என்று துவா கேட்கின்றார்கள். அவர்களுக்கு அல்லாஹு தாலா வயோதிகமான பருவத்திலே ஒரு ஒரு ஆண் வாரிசை கொடுக்கின்றான். அவர்களின் பெயர்தான் யஹ்யா. ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமகாலத்தில் வாழ்ந்தவர்கள். கிட்டத்தட்ட அவர்களுக்கு ஒத்த வயதுடைய நபி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம். மிகச்சிறந்த நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களின் மகனாராக இருக்கக்கூடிய ஹதரத் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இரண்டு நபிமார்களையும் அந்த சமுதாயத்தினர் கொன்றார்கள். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் வெட்டி கொன்றார்கள். அவர்களுடைய மகனாராக இருக்கக்கூடிய யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கொன்றார்கள். அதே சமுதாயத்தில் இறுதியாக வந்த ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொல்ல முயற்சித்தார்கள். அல்லாஹு தாலா அவர்களை வானளவில் உயர்த்தி கொண்டார். கியாமத் நாளுடைய சமீபத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறக்கப்படுவார்கள் என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகின்றார். இப்படி உலகத்திலே அவர்கள் செய்யாத அட்டூழியங்களும் அநியாயங்களும் இல்லை. எந்த நாட்டிற்கு சென்றாலும் அந்த நாட்டிலே உள்ள அரசாங்கத்தையும் அரசர்களையும் தங்களுடைய கைக்குள்ளே போட்டு போட்டுக் கொள்வார்கள். அவர்களுக்கு கீழ் வாழக்கூடிய மக்களை வஞ்சிப்பதும் அவர்களின் மீது அநியாயத்தையும் அட்டூழியத்தையும் கட்டவிழ்த்து விடுவதும் தான் இந்த யூதர்களின் வேலையாக இதுவரை வரலாறு நெடுகிலும் இருந்து வந்திருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மதினாவிலே ஆட்சி அதிகாரத்தை நிறுவியதும் மதினாவிலே உள்ள யூதர்களை அழைத்தார்கள், கிறிஸ்துவர்களை அழைத்தார்கள், மஜூசிகள் என்று சொல்லப்படக்கூடிய நெருப்பு வழங்கிகளை அழைத்தார்கள். ஒரு நாடு என்பது நிம்மதியாகவும் சுபிட்சமாகவும் இருக்க வேண்டும் என்றால் மத அடிப்படையிலே பாகுபாடு இருக்கக்கூடாது. எனவே நமக்கிடையிலே ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம். உங்கள் மத அடிப்படையிலே நீங்கள் வாழ்ந்து கொள்வதற்கு நம்முடைய நாட்டிலே முழு முழு சுதந்திரம் அளிக்கப்படும் என்பதாக யூதர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் நெருப்பு வழங்கிகளாக இருந்த மஜூசிகளுக்கும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவாதம் கொடுத்துவிட்டு சில ஒப்பந்தங்களை கையெழுத்திடுகின்றார்கள். இந்தந்த ஒப்பந்தங்களை நீங்கள் மீறாமல் இருக்க வேண்டும், அப்படி இருந்தால் நீங்கள் இந்த நாட்டிலே நிம்மதியாகவும் சுபிட்சமாகவும் வாழலாம் என்று ஹதரத் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்று மதத்தவர்களாக இருக்கக்கூடிய இவர்களிடத்திலே ஒப்பந்தம் இடுகின்றார்கள். பொதுவாக எல்லா நாட்டினர்களுக்கும் சட்டத்திட்டங்கள் இங்கு இருக்கும். அந்த சட்டத்திட்டங்களை பேணி நடப்பது அந்த நாட்டின் குடிமக்களுடைய கடமையாக இருக்கின்றது. நம்முடைய இந்திய நாட்டிலும் கூட குடிமக்களுக்கென்று சில சட்டங்கள் இருக்கும். சுதந்திர நாடாக இருந்தாலும் சில சட்டத்திட்டங்களை நாம் பேணி நடக்க வேண்டும். அதை மீறுவது அரசுக்கு எதிரான குற்றமாக இருக்கும். இதே போன்றுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்று மதத்தவர்களாக இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்களோடும் யூதர்களோடும் மஜூசிகளாக இருந்த நெருப்பை வணங்கிகளோடும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்பந்தம் செய்கின்றார்கள். அந்த ஒப்பந்தங்கள் அனைத்தையும் இந்த யூதர்கள் மீறினார்கள். கிறிஸ்துவர்கள் ஒப்பந்தங்களை மீறவில்லை, நெருப்பு வணங்கிகளாக இருந்த யூதர்கள் ஒப்பந்தங்களை மீறவில்லை. ஆனால் மதினாவிலே அதிகமாக இருந்த யூதர்கள் ஒவ்வொரு ஒப்பந்தத்தையும் மீறி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு போர் புரிய தயாரானார்கள். எதிரிகள் வரும்பொழுது, மதினாவின் மீது படையெடுத்து எதிரிகள் வரும் பொழுது அவர்களோடு சேர்ந்து கொண்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக கிளர்ச்சி செய்வார்கள். இதை அவர்கள் ஒரு வேலையாகவே வைத்திருந்தார்கள். அதனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவில் இருந்து யூதர்களை அப்புறப்படுத்தினார்கள். இப்பொழுது வரை இந்த வேலையை யூதர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். யூதர்கள் பலஸ்தீன மண்ணி மண்ணிலே அடைக்கலம் புகுந்தார்கள். ஹிட்லரின் கொடுங்கோன்மை தாழ முடியாமல் அவனுடைய கொடுங்கோன்மையிலிருந்து இன அழிப்பிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்வதற்காக வேண்டி எங்களுக்கு அபயம் தாருங்கள் என்று கேட்டு பலஸ்தீனத்திலே அகதிகளாக நுழைந்தார்கள் யூதர்கள். பாவம் போனால் போகட்டும், தங்கிக் கொள்ளட்டும் என்று அந்த பலஸ்தீனத்தர்கள் இடம் கொடுத்தார்கள். அவர்கள் செய்த பாவம் பரிதாபப்பட்டது. நம்மளை நாடி வந்துட்டாங்க, விருந்தாளிகளாக வருகிறார்கள், நாங்கள் உங்களுக்கு விருந்தாளியா வரோம், எங்களை ஏத்துக்குங்க அப்படின்ட்டு வந்தாங்க. பாவம் போனால் போகட்டும் என்று ஒதுங்குவதற்கு இடம் கொடுத்தார்கள். படுக்க, அதாவது இருக்க இடம் கொடுத்தா படுக்க பாய் கேட்பாங்கன்னாங்கள, அந்த மாதிரி இல்லை. திண்ணையில கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துங்க அப்படின்னு சொன்னதுக்கு இந்த வீடே என்னுடையதான் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை இதுதான் என்று பலஸ்தீனத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நாடே எங்களது அப்படின்றாங்க. இஸ்ரேல் தான் இந்த நாட்டின் பெயர், இந்த நாடு எங்களுடைய உடைமை, நீங்கள் இந்த நாட்டின் மண்ணின் மைந்தர்கள் அல்ல, இந்த நாட்டை விட்டும் வெளியேற வேண்டும் அல்லது உயிரை விட வேண்டும். இந்த ரெண்டு ஆப்ஷன் தான். இந்த நாட்டில் வாழணும், இந்த நாட்டில் நீங்கள் வாழ முடியாது. உயிர் வாழ வேண்டும் என்றால் இந்த நாட்டை விட்டும் சென்று விடுங்கள் அல்லது உயிரை விட்டு விடுங்கள். கொத்து கொத்தாக குழந்தைகளையும் பெண்களையும் கொள்கின்றார்கள் அநியாயமாக.
இந்த வாரத்தோடு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. பலஸ்தீனத்துல போர் தொடங்கி இந்த வாரத்தோடு ரெண்டு வருடம் ஆகின்றது. குழந்தைகளை கொல்கின்றார்கள், குறிவைத்து குழந்தைகள் தாக்கப்படுகின்றார்கள், போர் மரபுகள் மீறப்படுகின்றது. இஸ்லாத்துல நாம் எல்லாம் ஹதீஸ்கள்ல படிச்சிருப்போம், குழந்தைகள் எந்த விதத்திலும் பாதிக்கப்படக்கூடாது, முதியவர்கள், அந்த நாட்டிலே அந்த நாட்டிலே உள்ள பெண்கள். ஒரு நாட்டின் மீது போர் படை செல்கின்றது என்றால் யார் நம்மை எதிர்க்கின்றார்களோ அவர்களை மட்டும்தான் எதிர்க்க வேண்டும். அந்த நாட்டில் உள்ள பொதுமக்களை நாம் தொந்தரவு செய்யக்கூடாது. குறிப்பாக குழந்தைகளை கொல்லக்கூடாது, வயோதிகர்களை கொல்லக்கூடாது, பெண்களை கொல்லக்கூடாது என்கிற போர் மரபு இஸ்லாத்தில் இருக்கின்றது. இன்று எல்லா நாட்டினரும் இந்த போர் மரபை பின்பற்றுகின்றார்கள். ஆனால் வேண்டுமென்றே இந்த போர் மரபு மீறப்படுகின்றது. நிவாரணம் கொடுப்பதற்காக பலஸ்தீனத்திற்கு உள்ளே வருகின்றார்கள், காசாவுக்கு உள்ளே. நிவாரணப் பொருட்களை வழங்குவதற்கு ஆண்கள் யாரும் வரக்கூடாது, குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் தான் நாங்கள் நிவாரணப் பொருளை கொடுப்போம் என்று அறிவிப்பு செய்யப்படுகின்றது. முதலிலே குழந்தைகளை அழைக்கின்றார்கள். குழந்தைகளை அழைத்து நிவாரணத்தை கொடுக்கின்றார்கள். கொடுப்பதற்குள்ளாக அவர்களுக்கு செய்தி அனுப்பப்படுகின்றது, இங்கு எல்லா குழந்தைகளும் குமிந்து விட்டார்கள் என்று. அந்த நிவாரணப் பொருள் கொடுக்கக்கூடிய இடத்திலே வந்து குண்டை போடுகின்றார்கள். குழந்தைகள் கருவறுக்கின்றார்கள். சின்ன சின்ன பச்சிளம் குழந்தைகள், எத்தனை குழந்தைகளை கொண்டிருக்கின்றார்கள் இந்த பாவிகள். அல்லாஹு தாலா காப்பாற்ற வேண்டும். சுற்றி இருக்கக்கூடிய அரபு நாடுகள் வாயை மூடி அமைதியாக இருக்கின்றார்கள். கொத்து கொத்தாக கொள்கின்றார்கள். இரண்டு வருடங்கள் தொடர்ந்து ஒரு இன அழைப்பை செய்து கொண்டிருக்கின்றார்கள். சுத்தி இஸ்லாமிய நாடு. ஒரு சின்ன எதிர்ப்பை காட்டியிருந்தாலும் கூட தெரித்து ஓடி இருப்பார்கள். போன வருஷம் இப்போ சமீபத்தில் ஈரான்ல ஒரு சின்ன எதிர்ப்பு தான், அதிலே அவன் ஆடி போய்விட்டான். இது போன்று எல்லா இஸ்லாமிய நாடுகளும் கைகோர்த்து கொண்டு அவனை எதிர்த்தால் அவன் தெரித்து ஓடி விடுவான். அவர்கள் கோழைகள். குர்ஆன் பதிவு செய்கின்றது, யூதர்கள் கோழைகள் என்று. அவர்கள் நம்புவதெல்லாம் அவர்கள் இருக்க இருக்கக்கூடிய ஆயுத பலங்களையும் அவர்களுக்கு பின்னால் இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்காவையும் தான். நாம் அல்லாஹுவை நம்பக்கூடிய மக்கள், சுற்றி இஸ்லாமிய நாடுகள் ஒரு துரும்பை கூட கிள்ளி போட முடியவில்லை. ரெண்டு வருடங்கள் இன அழிப்பு செய்யப்படுகின்றது. குழந்தைகளையும் பெண்களும் கொத்து கொத்தாக கொல்லப்படுகின்றார்கள். அந்த காட்சிகளை பார்க்கும்பொழுது கண்களிலே கண்ணீர் வருகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திற்கு பின்னால் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலே அப்பொழுது அந்த பைத்துல் முகத்தஸ் என்பது கிறிஸ்துவர்களுடைய கட்டுப்பாட்டிலே இருந்தது. கிறிஸ்துவர்களின் புனித ஸ்தலமும் பைத்துல் முகத்தஸ் தான், யூதர்களின் புனித இடமும் பைத்துல் முகத்தஸ், இஸ்லாமியர்களுக்கும் புனித இடம் பைத்துல் முகத்தஸ். அந்த நேரத்திலே பைத்துல் முகத்தஸினுடைய முழு கட்டுப்பாடு கிறிஸ்துவருடைய கையிலே இருந்தது. அங்கு அவர்களுக்குன்னு ஒரு தேவாலயம் இருக்கு, சர்ச் இருக்கு.
சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே அந்த கிறிஸ்துவர்கள் இந்த பைத்துல் முகத்தஸினுடைய சாவியை ஒப்படைக்கும் பொழுது அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் இந்த பைத்துல் முகத்தஸினுடைய இந்த பொறுப்பை யூதர்களிடம் ஒப்படைத்து விடாதீர்கள். அப்பவே ஆயிரத்தி நானூறு வருஷங்களுக்கு முன்னாடி அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, எக்காரணத்தை கொண்டும் இந்த பைத்துல் முகத்தஸினுடைய கட்டுப்பாடு ஒன்று இஸ்லாமியர்களிடத்தில் இருக்க வேண்டும் அல்லது கிறிஸ்துவர்களாகிய எங்களிடத்தில் இருக்க வேண்டும். நீங்கள் யூதர்களிடத்தில் இந்த பைத்துல் முகத்தஸை கொடுத்து விடார்கள், அவர்கள் நாசமாக்கி விடுவார்கள் என்று சொல்லிதான் அந்த சாவி ஒப்படைக்கப்படுகின்றது. அதற்கு பின்னால் தொண்ணூறு வருடங்கள் கழித்து அந்த பைத்துல் முகத்தஸை சிலுவை போராட்டம் என்று சொல்லப்படக்கூடிய சிலுவை யுத்தக்காரர்கள் அந்த பைத்துல் முகத்தஸை கைப்பற்றி விடுகின்றார்கள். அந்த பைத்துல் முகத்தஸை மீட்பதற்கு ஆளே இல்லை. அப்பொழுது சையதுனா முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி மஹ்பூபே சுபஹானி என்று சொல்கின்றோமே, அவருடைய காலம். அவர்கள் தொடர்ந்து மக்களிடத்திலே பிரச்சாரம் செய்கின்றார்கள், பைத்துல் முகத்தஸ் என்பது இஸ்லாமியர்களுடையது, அந்த பைத்துல் முகத்தஸை மீட்க வேண்டும் என்று தொடர்ந்து பிரச்சாரம் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட எட்நூறு பெண்களை அந்த பைத்துல் முகத்தஸை மீட்க வேண்டும் என்பதற்காக தயார் செய்து வைத்திருக்கின்றார்கள். கடைசியிலே ஒரு சின்ன குறுநில மன்னர் என்று சொல்லப்படக்கூடிய சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி அவர்கள்தான் அந்த பைத்துல் முகத்தஸை மீட்கின்றார்கள். அவர்களுடைய படையிலே முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்களுடைய இரண்டு மகன்கள் இருந்தார்கள் என்று வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகின்றது. இன்றைக்கு அவுலியா பெரிய மகான் வலியுல்லா என்று போற்றுகின்றோமே, அந்த முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பைத்துல் முகத்தஸை மீட்பதற்காக போராடி இருக்கின்றார்கள் என்று வரலாறு பதிவு செய்கின்றது. கண்ணியமானவர்களே, பைத்துல் முகத்தஸிற்காக வேண்டி அந்த மக்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்காக நாம் செய்யக்கூடிய ஒரே ஒன்று, அவர்களுக்காக துவா செய்ய வேண்டும். அந்த மக்கள் வெற்றி பெற்று மீண்டும் இஸ்லாமியர்களுடைய கையிலே அந்த பைத்துல் முகத்தஸ் வர வேண்டும் என்று நாம் அனைவரும் அல்லாஹ் தாலாவினிடத்திலே இறைஞ்சுவோமாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாம்.